சொர்க்கம் நரகம் உண்மையா? இதற்கும் ஒரு சின்ன கதை இருக்குது, அதை சொல்லிவிட்டு ஆன்சருக்குள்ளே போகிறேன். ஒருத்தர் கடவுள்கிட்ட போய் இதே கேட்டார், சாமி இந்த சொர்க்கம் நரகம் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு எனக்கு காட்டுங்க, ரெண்டையுமே காட்டுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட அடம் பிடிக்கிறார். கடவுள் நான் இன்றைக்கி 12 o'clock வர உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டார். தயாராக வெயிட் பண்ணுறார். 12 மணி கடவுள் வந்துட்டார். இவரை கூட்டிகிட்டு எங்கே போகலாம் ஃபஸ்ட்டு சொல்லு. இல்லை ஃபஸ்ட் நரகத்தை பார்த்துடலாம் சாமி. என்ன? ஆமாம் ஆமாம், அங்கே தான் லஞ்ச் பிரேக், முதல்ல உன்னை அங்கே கூப்பிட்டு போயிடுறேன்றார். நேராக கூப்பிட்டு போயிட்டார் நரகத்துக்கு. பிரமாதமான சமையலறை, டைனிங் ரூம் பிரமாதமாக இருக்குது, விதவிதமாக சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு. இவன் அப்படி இறைவனை பார்த்தான், என்னங்க நரகம் நீங்கள் பிரமாதமாக ஸ்வீட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காரமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, சாப்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. நீ எதுவுமே கேட்கக்கூடாது, சொர்க்கத்தையும் பார்த்துட்டு அப்புறம் தான் என்கிட்ட கொஸ்டின் கேட்கணும். சரி சாமி சரி சாமி அப்படின்ட்டான். இப்போ இலை போட்டாங்க, பெரிய பெரிய இலை, பதார்த்தங்கள் கிட்டத்தட்ட ஒரு 45-50 வகை பதார்த்தங்கள் போட்டாச்சு. எல்லோரும் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இப்போ வர்றவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர ஒல்லியாக, தேகம் இளைத்து, ரொம்ப அதாவது அடுத்த செகண்டு கீழே விழுந்து கதையே முடிஞ்சிடும் போல் இருக்கு. அப்படி அந்த நிலைமையில் வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். இவனுக்கு மனசுக்குள்ளே துடிக்குது, என்னடா அது இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றவனுக்கு ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு வந்து எல்லாம் சாப்பாடு இலையை முன்னாடி உட்காந்தாங்க. ஆனால் யாரும் சாப்பிடல. இப்போ ஒரு ஆள் வந்து எல்லார் கையிலையும் இந்த இடத்துல ஒரு கட்டையை வச்சு கட்டுறார், இந்த கையை பின்னாடி வச்சு கட்டிடுறார். என்னங்க இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்கலாமான்னு வாய் தோணுது. இல்லை இறைவன் சொல்லியிருக்கார், கடைசியில் தான் கேட்கணுன்னு இருக்கார். சாப்பிட ட்ரை பண்ணுறாங்க, அப்படியே சாப்பாடு எடுக்கிறாங்க, கிட்ட வராது. ஏன்னா அந்த கட்டை கட்டியிருக்கு இல்லையா, கை திரும்ப முடியாது, வாய்க்கு வராது, அப்படியே கீழே விழுந்துருது. 15 நிமிஷம் தான் டைம், சாப்பிட முடியல. டைம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் எந்திரிங்க அப்படின்னாங்க. அப்படியே இந்த ஏக்கமாக அந்த சாப்பாடை பார்த்துக்கிட்டே நகர்ந்து போயிட்டாங்க. நரகத்தை பார்த்துட்டியா, வா இப்போ சொர்க்கத்துக்கு போகலான்றார். சாமி என்னை எதுவுமே கேட்கக்கூடாதுன்ட்டீங்க. ஆமாம், எதுவுமே கேட்கக்கூடாது, நீ சொர்க்கத்தை பார்த்த பிறகு தான் கேட்கணும். சொர்க்கத்துக்கு போனாங்க. சொர்க்கத்துலேயும் அதே மாதிரி சமையல் அறை, டைனிங் டேபிள், டைனிங் அறை எல்லாம் இருக்குது. இப்போ இங்கேயும் இலையெல்லாம் போட்டாங்க. அங்கே நரகத்தில் என்ன பரிமாறுனாங்களோ அதே ஸ்டைல் இங்கேயும் அதே சாப்பாடு பிரமாதமாக பரிமாறினாங்க. எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க. பார்த்தா ஜம்முன்னு கொழுக்கு முழுக்குன்னு பிரமாதமாக வராங்க. எல்லாரும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டே வராங்க. எல்லாம் இலையில உட்காந்தாங்க. இங்கேயும் அத்தனை பேர் கையிலையும் அந்த கட்டையை வச்சு கட்டுறாங்க.
இவனுக்கு பொறுக்க முடியல. என்ன சாமி இங்கேயும் கட்டை வச்சு கட்டுறாங்கன்ட்ட. நான் உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இது முடிஞ்சப்புறம் பாரு. இப்போ கட்டை வச்சு கட்டிட்டாங்க, எல்லாரும் சாப்பிடுங்கன்றாங்க. இப்போ இந்த இலையிலேருந்து சாப்பாடை எடுத்து எதிர்க்க உள்ளவருக்கு ஊட்டுறாரு அவர். அதை எதிர்க்க உட்கார்ந்தவர் அந்த இலையில சாப்பாடை எடுத்து இவருக்கு ஊட்டுறார். மொத்த சாப்பாடும் காலி ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டிக்கிறாங்க. மொத்த சாப்பாடும் காலி ஆகிடுச்சு. சாப்பாடு டைம் முடிஞ்சதெல்லாம் போங்க அப்படின்னாங்க. எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும். இறைவன் சொன்னார், இப்போ உனக்கு புரியுதா அப்படின்னாரு. இல்லை புரியல சாமி. இப்போ நரகத்தில் என்ன பார்த்தேன், இதே மாதிரி தான் பார்த்தேன். ஆனால் அவன் அவன் தானாக சாப்பிட்ணுன்னு ட்ரை பண்ணான், அடுத்தவனுக்கு கொடுக்கணுன்ற ஆசை இல்லை. செல்ஃபிஷாக இருந்தாங்க, சுயநலமாக இருந்தாங்க. அதனால் அவனுக்கும் சாப்பாடு கிடைக்கல, எதிர்த்தாப்புல உள்ளவனுக்கும் சாப்பாடு கிடைக்கல. அப்படியே ஏக்கத்தோடயே போயிட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, பகிர்ந்துண்ணும் பழக்கம். அப்படியே எடுத்து அடுத்தவங்களுக்கு கூட்டினாங்க, அவங்க கூட்டினாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. சொர்க்கம் நரகமும் இருக்குது, நீ வாழுகின்ற காலங்களிலே இருக்குது. உன் மனது தான் முக்கியம். நீ மனசை விசாலமாக வச்சுக்கிட்டேன்னா சொர்க்கம், சுருக்கி வச்சுக்கிட்டேன்னா நரகம். எல்லாமே எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான் நினச்சேன்னா நரகம், நமக்கு தான் நமக்கு தான் நினச்சேன்னா சொர்க்கம். இறைவன் அழகாக விளக்கம் கொடுத்துட்டு மறைஞ்சிட்டார். இந்த விளக்கம் தான் இந்த கேள்வி கேட்ட சகோதரர் இருக்கும். சொர்க்கம் நரகம் இதுதான். வாழுகின்ற காலத்திலேயே ரெண்டையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்பமும் துன்பமும் பிறர் தர வாராது, இது ஒரு ப்ரோப் உண்டு தெரியுங்களா? அதுதான் இது சொர்க்கம் நரகம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.